பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க. அந்த டைம்ல பண்ணா வந்து குழந்தை பிறக்கும், அந்த டைம்ல பண்ணா செக்ஸ்ல இன்னும் திருப்தி இருக்கும்.
உணர்ச்சி வந்தவுடனே பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷத்துல விந்து வந்துடும்.
ஓ,
நம்ம ஒரு சொல்யூஷன் கொடுக்கலாம், என்ன டைம்ல செஞ்சா ஒரு நிமிஷத்துல வராது. நிறைய ஆண்களுக்கு வந்து இந்த விந்து உடனே வருதல் என்பது நிறைய ஆண்களுக்கு வந்து இது ஒரு பாதிப்பா இருக்கு. இந்தியாவில் இருக்கிற எல்லா ஆண்களுக்கும் இது ஒரு பெரிய ப்ராப்ளமா போயிட்டு இருக்கு. நீங்க ஒரு முறை பண்ணாலும் ஓகே தான், ரெண்டு முறை பண்ணாலும் ஓகே தான், பல முறை பண்ணாலும் உங்க மனைவிக்கு ஓகே தான். அவங்க வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்பம் என்பது அவங்க எவ்வளவு நேரம் வேணாலும் வெயிட்.
ஹாய், ஹலோ, வணக்கம். I am lovely anchor Anu. இன்னைக்கு நம்ம எந்த நிகழ்ச்சியில இருக்கணும் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ அனைவருக்கும் ரொம்ப பிடிச்சமான விஷயம், ஆனா வந்து வெளியில பேச தயங்குற விஷயம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா செக்ஸ் தான். ஸோ செக்ஸை பத்தி யார்கிட்ட போய் கேட்கறது, எங்க போய் டவுட் கேட்கறது, இதற்கு என்ன சொல்யூஷன் இருக்கும், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் உங்ககிட்ட இருக்கா? உங்க லைஃப்ல ஏற்படுற செக்ஸோ சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் நாங்க தீர்வு சொல்றோம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தேவைப்படுற மெடிசனை ஸோ நாங்க உங்களுக்கு டைரக்டாவே கொடுக்க போறோம். எங்க இருந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து எங்கேயுமே தேட வேணாம். Arunachaleswara herbal care private limited Tamil Nadu மட்டும் இல்லைங்க, இந்தியா மட்டும் இல்லை, வேர்ல்டு ஃபுல்லா எங்களுக்கு பிரான்ச்சஸ் இருக்கு. இந்த நம்பருக்கு ஒரே ஒரு கால் பண்ணுங்க. உங்களோட பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டு அதுக்கான மருந்துகள் நீங்க நேர்ல வர மாதிரி இருந்தாலும் இருக்கும், அப்படி இல்லை அப்படின்னா அதற்கான மருந்துகள் நாங்க கொரியர் மூலியமா உங்க வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். ஸோ நம்ம நிகழ்ச்சியோட ஹீரோ ஆல்ரெடி நம்ம சார் வந்தாச்சு. உங்களுக்கே நல்லாவே தெரியும் நம்ம நிகழ்ச்சியோட ஹீரோ யாருன்னு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நேர்கள்லாம் வந்து என்னன்னா பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப நாளா நிகழ்ச்சி வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணீங்க. சார் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் கொஞ்சம் நாங்க நிகழ்ச்சியை வந்து டிலே பண்ணிட்டோம். பட் ஆனா உங்களை மீட் பண்ணாதுல வந்து சாரும் ரொம்ப ஃபீல் பண்றாரு, நாங்களும் கண்டிப்பா ஃபீல் பண்றோம். இன்னைக்கு என்னோட கொஸ்டின் என்னன்னா சார், நம்ம நேர்கை கிட்ட இருந்து கேட்ட கொஸ்டின் கமெண்ட்ல வந்த கொஸ்டின் தான். நீங்க எப்போதும் போல சொல்லுவீங்க, நம்ம அணியா ஒரு கேள்வி கேட்க மாட்டியானே. ஸோ நம்மளா கேள்வி கேட்டாலும் நேர்கள் கேட்ட கேள்வியை வந்து உங்ககிட்ட கேட்கணும் அப்படிங்கிறது வந்து என்னோட ஆசை. நான் இன்னைக்கு கேட்டுறேன் சார். என்ன அப்படின்னா செக்ஸுக்கு ஒரு நேரம், செக்ஸுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கேம் மாதிரி தான், அதுக்கு நேரம் காலம் கிடையாது. நமக்கு எப்போ தோணுதோ அப்போ பண்ணலாம்னு சொல்லி நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். இருந்தாலும் வந்து நிறைய பேர் கேட்பாங்க வந்து என்னன்னா வந்து நல்லா தூங்கி எழுந்திருச்சு இந்த காலையில பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க, அந்த 3 to 4 அந்த டைம்ல பண்ணா வந்து குழந்தை பிறக்கும், அந்த டைம்ல பண்ணா செக்ஸ்ல இன்னும் திருப்தி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. இன்னும் ஒரு சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா சில பேர் வந்து நைட்ல பண்ணலாமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வருது. ஸோ செக்ஸுக்கான கரெக்டான டைம்னா என்ன சார், எப்போ பண்ணுனா நல்லா இருக்கும்?
அதாவது பெரும்பாலும் வந்து செக்ஸுக்கு வந்து நல்ல அருமையான டைம்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆண்களுக்குமே உணர்ச்சின்னு ஒன்று வந்துட்டா அப்படின்னா டைம் அடக்கவே முடியாது. இப்போ ஒரு மனைவிட்ட போறாரு, அன்பா ஓரளா செக்ஸ் எல்லாம் பண்றாரு, அந்த முத்தம் கொடுத்தா கொடுக்கும்போது அப்படியே இருந்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு உணர்ச்சி கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு வந்துடும். டைம் பார்த்து நம்ம பண்ணலாம் அப்படின்றதுங்களா அதுக்கு அந்த அளவுக்கு பொறுமை இல்லை.
Okay sir.
பெரும்பாலும் நான் சொல்றது, அப்புறமா நான் சொல்றேன் எந்த டைம் பெஸ்ட் அப்படின்னு. எந்த ஒரு ஆணுக்குமே மனைவி வேலைக்கு போயிட்டு வந்தவொடனே எப்படா வீட்டுக்கு போகணும்னு ஆசை இருக்கும், எப்படா மனைவியை தொடணும்னு ஆசை இருக்கும், எப்படா மனைவியை சந்தோஷப்படுத்தணும்னு ஆசை இருக்கும். அதுக்கு டைமே இல்லை. எப்பப்போ மூடு வருதோ, மனைவிக்கு மூடு வந்தாலும் சரி, கணவனுக்கு மூடு வந்தாலும் சரி, செக்ஸ் பண்ணிடுவாங்க.
ஆனால் ஆரோக்கியமான செக்ஸு, நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய டைம் அப்படி செக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குது. அது கடைசியாக நான் சொல்லிடுறேன். இப்போ பெரும்பாலும் ஆமாம், அது பெரும்பாலும் இந்த எடுத்த உடனே ஆஃபீஸ்லேருந்து வருவார், உடனே டிஃபன் சாப்பிடுவாங்க.
அதுக்கு தான் சார் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
டிஃபன் சாப்பிட்றதுக்கும் டைம் இருக்காது. உடனே போய் கட்டி பிடிப்பார், ஒரு உணர்ச்சி வந்துடும். உணர்ச்சி வந்தவுடனே பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷத்தில் விந்து வந்துடும்.
ஓ ஆமா சார், இப்ப நிறைய பேர்
அந்த ஒரே நிமிஷத்துல விந்து வர ஆண்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு நம்ம ஒரு சொல்யூஷன் கொடுக்கலாம். என்ன டைம்ல செஞ்சா ஒரு நிமிஷத்துல வராது, ரொம்ப நேரம் வரும்ன்றதை நான் லாஸ்டா சொல்றேன். ஓகேங்களா? இந்த ஒரு நிமிஷத்துல ஏன் விந்து வெளியே வருது, எதனால வருது, என்ன காரணம் அப்படின்றத நான் முதல்ல சொல்லிடணும்.
ட்விஸ்டுக்கு மேல ட்விஸ்ட்.
நிறைய ஆண்களுக்கு வந்து இது ஒரு பாதிப்பா இருக்கு. நிறைய ஆண்களுக்கு வந்து இந்த விந்து உடனே வருதல் என்பது இந்தியாவில், வெளிநாட்டில் விட்டுடலாம், இந்தியாவில் இருக்கிற எல்லா ஆண்களுக்கும் இது ஒரு பெரிய ப்ராப்ளமா போயிட்டு இருக்கு. நல்லா ஆசையா கிட்ட போறாங்க, நல்லா வந்து ஓரலா செக்ஸ் பண்றாங்க, எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவருடைய உறுப்பை உள்ளே செலுத்தும் போது அப்படி 1 2 3 5 அப்படி 10 என்றதுக்குள்ளே அவுட் ஆயிடுது. இது பெரிய கம்ப்ளைண்டா என்கிட்ட நிறைய பேர் கால் பண்றாங்க, கவுன்சிலிங் வராங்க, நேரடியாக வராங்க. என்ன பிரச்சனைனா விந்து உடனே வந்துடுது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்திலலாம் நான் மனைவிட்ட வந்து சந்தோஷமா இருந்தேன், ஓரளவுக்கு எனக்கு டைம் கிடைச்சிச்சு, இப்பெல்லாம் எனக்கு டைமே கிடைக்கலன்னு சொல்ற ஆண்கள்லாம் இருக்காங்க. எல்லா ஆண்களையும் நான் குறை சொல்ல விரும்பல. ஒரு சில ஆண்கள்லாம் இன்னும் கூட நல்லா என்ஜாய் பண்றாங்க, பகல்ல செய்யறாங்க, நைட்ல செய்யறாங்க, நல்லா டைம் எடுத்து செய்யற ஆண்கள்லாம் இருக்காங்க, வலிமையான ஆண்கள் இருக்காங்க. ஆனா வலிமை இழந்த ஆண்கள் தான் இப்ப என்ன பண்றீங்க அப்படின்னா நேரம் காலம்லாம் பார்க்கறது கிடையாது. ஏதோ நம்ம வந்து முடிச்சா போதும், அது ஏஞ்சா போதும் அப்படின்னு போறீங்க பாருங்க. அது உங்களுக்கும் பாதிப்பு, உங்க மனைவிக்கும் பாதிப்பு. பெண்களுக்கு வந்து ஆசை வந்து கடல் போன்றது. நான் ஏற்கனவே நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். நீங்க ஒரு முறை பண்ணாலும் ஓகே தான், ரெண்டு முறை பண்ணாலும் ஓகே தான், பல முறை பண்ணாலும் உங்க மனைவிக்கு ஓகே தான். அவங்க வேணான்னே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்பம் என்பது பெரிது. உச்சக்கட்டம் அடைகிறதுக்கு அவங்க எவ்வளோ நேரம் வேணாலும் வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் நிறைய ஆண்கள் அப்படி இல்லவே இல்லை. அப்போ எப்படி எவ்வளோ நேரம் செய்யணும், ரொம்ப நேரம் செய்யறதுக்கு என்ன வழி, மருந்து மாத்திரையே இல்லாமல் செய்ய முடியுமா அப்படின்றது கேள்விலாம் இப்போ அனு நம்மகிட்ட கமெண்ட்ல கேட்டாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க இல்லையா?
சார் கமெண்ட்ல தான் சார் கேட்டேன்.
அதால நான் வந்து ஆமாம் ஆமாம் உண்மைதான், கமெண்ட்ல தான் நிறைய கேள்வியே வருது. கமெண்ட்ல பாருங்க, கண்ட கண்ட கேள்வியெல்லாம் வருது.
சொல்லுங்க சார். அதெல்லாம் பார்க்க முடியல சார், அதனால.
நல்ல கேள்விகளும் இருக்கிறது, கெட்ட கேள்விகளும் இருக்கிறது. நல்ல கேள்வி கேட்கிற நண்பர்களுக்கு நாங்கள் எங்கள் ப்ரோக்ராம் மூலியமா சொல்றோம், நீங்க நல்லா இருப்பீங்க. கெட்ட கெட்ட கேள்வி கேட்குறீங்க பாருங்க, கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க.
நீங்களும் நல்லா இருப்பீங்க.
புரியுதுங்களா? பெரும்பாலும் இந்த நிகழ்ச்சியே உங்களுக்கு தெரியாதது இல்லை. இப்போ நானே ஒரு எக்ஸாம்பிள் வச்சுங்களேன், என் நண்பன் இருக்கான்னு வச்சுங்களேன், எனக்குள்ள ஒரு குறைய நான் அவனை கேட்கறதுக்கு கூச்சப்படுவேன்.
கண்டிப்பா சார்.
எப்படிடா நம்ம போய் மச்சானை கேட்கறது, நம்மளுக்குள்ள ஒரு குறை இருக்குது, இது எப்படி அவனை கேட்டு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நம்ம ஒரு அந்த ஃபீல் இருக்கும்.
வீட்லயும் கேட்க முடியாது.
இல்லை ஒரு டாக்டர்கிட்டே போய் நம்மளுக்கு உறுப்புல ஒரு பிரச்சனை அப்படின்னா எப்படி அந்த உறுப்புல இருக்கிற பிரச்சனையை போய் நம்ம போய் டாக்டர்கிட்ட காட்டுறது, உறுப்பை தூக்கி காட்டுறது அப்படின்னு ஒரு கூச்சம் இருக்கும். நாங்கள் வந்து இந்த தலையணை மந்திரமும் டாக்டர் பழனி சேனல்லையும் உங்களுக்கு எவ்வளோ அவேர்னஸ் கொடுத்துட்டுருக்கோம். அப்போ நீங்கள் கமெண்ட்ல வந்து எங்களை வந்து நீங்கள் வந்து பாராட்ட தேவையில்லை, நல்ல கமெண்டை போட்டு உங்கள் கேள்விக்கு உண்டான பதிலை சொல்லணும்.
உங்களுக்கு அதாவது உங்க சந்தேகத்தை கேளுங்க, நாங்க தீர்வு சொல்றதுக்கு ரெடியா இருக்கோம்.
சந்தேகத்தை கேளுங்க, நாங்கள் விளக்கம் சொல்கிறோம். இந்த ப்ரோக்ராமே நீங்கள் இளைஞர்களும் சரி, முதியோர்களும் சரி, பெண்களும் சரி நல்லா இருக்கணும்னு தான் பண்ணுறோம். புரியுதா? பாலியல் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குதும். நான் சொல்கிற இப்போ இந்த ஐடியாலாம் உங்களுக்கு ஒரு தீர்வு மாதிரி தான். ஆனால் நல்ல கமெண்ட் போடுறவங்களாம் நல்லா இருங்க, நல்ல கமெண்ட் போடாமல் இருக்கிறீங்களா இந்த பேச்சாவது கேட்டு நல்ல கமெண்ட்டை போடுங்க. நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ப்ரோக்ராமே பண்ணுறோம். அதால் தயவுசெய்து கமெண்டை வந்து தப்பு தப்பாக தவறு தவறாக யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே குறைந்துச்சுன்னா அதை கமெண்டில் கேட்கலாம். இல்லை கீழே நான் வந்து 72008 72006 நம்பர் போட்டிருக்கேன்.
72006
அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம், ஆலோசனை பெறலாம். கூச்சப்பட தேவையில்ல,
ஃபோன் பண்ணி உங்க கேள்வியை கேளுங்க, எங்களை பத்தி கேட்காதீங்க.
வெக்கப்படாதீங்க, பின்னால் வேதனையும் படாதீங்க. யார் வெக்கப்படுறீங்களோ அவங்க பின்னால் வேதனைப்படுவாங்க. திருமணத்துக்கு முன்னே நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா எப்படி உடல் உறவு கொள்வது, எப்படி செக்ஸ் பண்ணுறது, மனைவிட்டு எப்படி பேசுறது, எப்படி பழகிறதுலாம் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். புரியுதுங்களா? இது ஒரு கிளாஸ் மாதிரி கவுன்சிலிங். இப்போலாம் செக்ஸ் என்பது ஒரு பாலியல் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒரு கிளாஸ் மாதிரி நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி பாலியல் தெரிஞ்சு வச்சுன்னா நல்லது. அது தெரியாதவங்களுக்கு நிறைய இல்லத்தில் பிரச்சனை இருக்குது. அதனால தான் நாங்கள் வந்து இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறோம். இது அடுத்து இப்போ இந்த மனைவி கிட்ட நீங்கள் அன்பாக பாசமாக பேசி நீண்ட நேரம் செக்ஸ் பண்ணீங்கன்னா அந்த மனைவியும் சந்தோஷமா இருப்பாங்க, நீங்களும் சந்தோஷமா இருக்கலாம். ஆனால் உடனே வந்துடுற பிரச்சனை எல்லா ஆண்களுக்கும் பெரும்பாலும் இருக்கிறது. அதுக்கு ஒரே தீர்வு நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன். சர்க்கரை வந்து உங்களுக்கு உடம்புல வந்து அடிக்ட் வந்துருச்சு, சர்க்கரை வியாதின்னு ஒன்று வந்துச்சு அப்படின்னா உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஸில் வந்து இயல்பாக மற்ற நாட்களில் இருந்த மாதிரி சர்க்கரை இல்லாத போது இருந்த மாதிரி சர்க்கரை வந்தவங்களால் இருக்க முடியாது. பெரும்பாலும் ஆண் உறுப்பு சுருங்க ஆரம்பிச்சிடும். உறுப்பு எனக்கு 7 inch sir, 8 inch sir, 10 inch sir அப்படிலாம் சொல்கிற ஆண்கள் சர்க்கரை வந்த உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு தும்மாந்தோடு ஆயிடுச்சு சார் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. நீண்ட நேரம் தாமதத்தில் ஈடுபடுறதுக்கு என்ன டைமில் நம்ம செக்ஸ் பண்ணால் நல்லா இருக்குன்றதை இப்போ நான் சொல்கிறேன். அப்புறம் சொல்கிறேன், அப்புறம் சொல்கிறேன்னா இப்போயே சொல்லுங்கன்றாங்க, சொல்லிடுறேன். நீண்ட நேரம் தாமதத்தில் ஈடுபடணும் அப்படின்னா நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வாங்க. ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு நல்லா வந்து பாடி வாஷ் குளிங்க. குளிச்சுட்டு ரிலாக்ஸாக டென்ஷன் இல்லாமல் அதிகமாக உணவை நைட்டில் உட்கொள்ளக்கூடாது. எளிதில் ஜீரணமாகிற பொருள், எளிதில் ஜீரணமாகனா பார்த்தீங்கன்னா நம்ம காலத்தை நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இட்லி தோசை தான் சாப்பிட்டா உடனே ஜீரணமாயிடும்.
இட்லி.
நான்வெஜ்லாம் அதிகமாக நைட்டில் சாப்பிடக்கூடாது. எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவு கொஞ்சமாக சாப்பிட்டுங்க. சாப்பிட்டு மனைவியை பக்கத்தில் கட்டிலில் கட்டி பிடிச்சின்னு தூங்குங்க. தூங்கிடணும். அதாவது வெளிப்படையாக சொல்கிறேன், நல்லா நீண்ட நேரம் தாமதத்தில் ஈடுபட வேணும்னா இந்த டிப்ஸை பயன்படுத்திக்கங்க. கட்டி பிடிச்சி நல்லா அன்பா தூங்கிடுங்க. அவங்களும் தூங்கிடணும், நீங்களும் தூங்கிடணும். கரெக்டாக 4 மணிக்குலேருந்து 4:30 மணிக்கு அலாரம் வச்சுக்கோங்க.
4 to 4:30 alarm வச்சுக்கோங்க. 4:30 மணிக்கு நீங்கள் ஏஞ்சி மவுத் வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா மவுத் வாஷ் பண்ணாமல் செக்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா கிருமிகள் இன்ஃபெக்ஷன் ஆகும். நீங்கள் முத்தம் கொடுப்பீங்க, வாயில் செய்வீங்க. அதால் மவுத் வாஷ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு 4:30 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே இந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் செக்ஸ் பண்ணி பாருங்கள். ஒரே நிமிஷத்தில் விந்து அவுட் ஆச்சு இல்லையா, அவங்களுக்கு மினிமம் 5 நிமிஷம் டைம் கிடைக்கும். ஏன் 5 நிமிஷம் டைம் கிடைக்குன்னா, நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வந்து செக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு மன அழுத்தத்தில் வருவீங்க. மன அழுத்தம்னா ஆஃபீஸில் அதிகமான ஒர்க் இருக்கும், ட்ராவலிங் வரும்போது உடம்பு பாடி ஹீட் இருக்கும்.
ப்ரெஷர், டென்ஷன்.
அந்த பாடி ஹீட்டில் என்ன ஆகும், விந்து நீத்து போயிடும். விந்து நீத்து போச்சுன்னா வச்ச உடனே தான் லீக் ஆகும். அதால் நீங்கள் அந்த ஆஃபீஸில் வரும்போது பாடி ஹீட்டாக இருக்கும். நான் சொன்னால் வந்து குளிச்சுட்டு டிஃபன் பண்ணிவிட்டு படுத்து தூங்கும் போது என்ன ஆகுதுன்னா உங்கள் பாடி ஹீட்டு தணிஞ்சிரும். விந்து வந்து தண்ணி மாதிரி இருக்கிறது கெட்டியாகிடும். கெட்டியாகிற விந்து எப்பவுமே லேட்டாக தான் வருமோ தவிர சீக்கிரமாக வராது. ஆனால் தண்ணி மாதிரி இருக்கிறது கட்டி பிடிச்ச உடனே வந்துடும், நீத்து போய் வந்துடும். அதால் அந்த 4:30 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் செக்ஸ் பண்ணி பாருங்கள். கமெண்டில் போடுங்க, ஆமாம் சார் நீங்கள் சொன்னது உண்மைதான். மினிமம் 15 நிமிஷம் நீங்கள் செய்வீங்க, சீக்கிரம் வரவே வராது. புரியுதா? அந்த கண்டிஷன் உள்ளது தான் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 to 5 செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் உறுப்பும் வலிமையாக இருக்கும். நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணி செய்யணும். அதாவது பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா தூங்காமல் எப்படா செய்யலாமா எப்படா செய்யலாமா, ஒரு 4:30 ஆச்சா 3 ஆச்சா 5 ஆச்சாலாம் காற்றுலாம் இருக்கக்கூடாது. தூங்கிடணும். கரெக்டாக ஒரு 4 மணி நேரம் தூங்கி பாருங்கள், நம்ம உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். அந்த குளிர்ச்சியில் விந்து கெட்டியாக வரும். உடல் உறவின் டைமும் நல்லா நீடிக்கும். அதெல்லாம் 4:30 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே எழுதி வச்சிங்க, நோட் பண்ணிங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம். இல்லை சார் அதையும் மீறி எனக்கு சர்க்கரை இருக்குது, என் உறுப்பு ஏஞ்சிருக்கல, தொங்கி போச்சு, தோண்டு போச்சு, வளவளத்து போச்சுன்னா அது மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கேப்சூல் வச்சுருக்கேன். அனு நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். இப்போ அந்த மாத்திரை வாங்கி நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.
கண்டிப்பா சார்.
மனைவி டெய்லி சண்டை போட்டு வீட்டுக்கு போயிடுமா, மனைவி டெய்லியும் நீ சரியாக பண்ண மாட்டேன்ற, என் கூட படுக்க மாட்டேன்னு சொல்லிடுவேன். இந்த மாத்திரை வாங்கி சாப்பிட்டு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க.
கண்டிப்பா சார்.
சந்தோஷம் என்பது ஒரு பக்கம், இந்த மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை உண்டாயிடுது. ஏன்னா உயிரணுக்கள் உற்பத்தி ஆகிற மருந்து இது. உற்பத்தி ஆகும், குழந்தை உண்டாகும்.
ஸோ பாரு,
ஒரு முறை செய்யலாம், 2 முறை செய்யலாம். மனைவியே ஆச்சரியப்படும், என்னால் முடியல விட்டுருங்க போதும்னு சொல்கிற அளவுக்கு பண்ணக்கூடிய கேப்சூல் மாத்திரைலாம் நான் வச்சுருக்கேன். நேராக வாங்க, இல்லை கொரியரில் வாங்கிக்கிங்க. மனைவியை மட்டும் சந்தோஷமாக வச்சுங்க, ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா நம்ம நேயர்கள் எல்லாருமே கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய மெடிக்கல்ஸ்ல கிடைக்குது, நாங்க ஏன் உங்ககிட்ட வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க நிறைய பேர் டவுட்ஸ் கேட்பீங்க. மெடிக்கல்ஸ்ல கிடைக்கிறது பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஆங்கில மருந்துகள் மட்டும் தான் கிடைக்குது. பட் நம்ம கிட்ட கிடைக்கிறது பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷா பியூரா இருக்கிற ஹெர்பல்ல தயாரிக்கிறது. நிறைய வேறு மற்றும் பூக்கள், பழங்கள் இதுல இருந்து வர விதைகள்ல கொண்டு தான் இந்த மருந்துகள் எல்லாமே தயாரிக்கிறாங்க. ஸோ இதனால உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா கண்டிப்பா உங்க உடல் வந்து கண்டிப்பா செம்மையா ஆரோக்கியமா ஆகும். அது மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாம குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களை கொண்ட இந்த கேப்சூல் வந்து நம்ம கிளினிக்ல கிடைக்குது. இந்த கேப்சூலை வாங்குறதுக்கு நீங்க வேற ஒண்ணுமே பண்ண வேணாம். 7200872006 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம doctor கிட்ட இருந்து ஆலோசனை பெற்று நம்ம நீங்க இந்த மாத்திரையை சாப்பிடணும் அப்படின்னா அதுக்கான உங்களுக்கு கரெக்டான இது இருக்கா எல்லாமே டெஸ்ட் பண்ணிட்டு தான் அந்த மாத்திரையை உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ எடுத்தோடனே வந்து உங்களுக்கு கேப்சூல் கொடுத்துட மாட்டாங்க. நிறைய கேள்விகள் கேட்பாங்க. கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த கேப்சூல் கொடுக்கப்படும். இந்த கேப்சூலை நீங்க டெய்லி போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க உடல் வந்து கண்டிப்பா ஆரோக்கியமாகும் அப்படிங்கிறத சொல்லிடுறோம். ஸோ கண்டிப்பா வந்து 7200872006 கால் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்க முடியல, ஃபேமிலியில கேட்க முடியல அப்படின்னா வேற ஒண்ணுமே பண்ண வேணாம். எங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட்ல மட்டும் இந்த கேள்வியை கேட்டுங்க. கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்துடும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா புதுசு புதுசா நிறைய நியூஸ் போடும்போது உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் வந்துட்டே இருக்கும். ஸோ இந்த சேனலை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேருக்கு இதே மாதிரி டவுட்ஸ் இருக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய கேள்விகள் வந்து கேட்கறதுக்கு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டினோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது வஸ்லாவ்லியா ஆங்கர் மற்றும் பழனி சார். டாடா, பாபா, see you.